இயற்கை எழில் சூழ்ந்த மலை பிரதேசத்தில் மரங்கள் அடர்ந்து படர்ந்து கிடந்தது. அதில் ஒரு பெரிய மரத்தில் புறா ஒன்று கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. அதன் அருகில் இருந்த மரத்தில் காகம் ஒன்று கூடுகட்டி வாழ்ந்து வந்தது. புறா பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. புறாவிற்கு தன் அழகின் மீது எப்போதுமே ஒரு கர்வம் உண்டு. அது காகத்தை காணும் போதெல்லாம் ஏளனமாய் சிரிக்கும். என் அழகென்ன? நிறமென்ன? என் அழகுக்கு முன்னால் இந்த காகம் கால் தூசி கூட பெறாது என்று அகந்தையோடு நடந்து கொண்டது. காகமோ அதற்கு நேர்மாறாக இருந்தது. அது புறாவிடம் நட்பு கொள்ள பல நாள் முயற்சி செய்து பலனின்றி போனது. காகம் வலிய சென்று புறாவிடம் பேசினாலும் புறா காகத்தை உதாசீனப்படுத்தி பேசி விரட்டி விடும். அதனால் காகமும் மனம் வருத்தப்பட்டது. காகத்திற்கு தன் மீது வருத்தம் உண்டானது. நாளடைவில் காகம் தன்னை இறைவன் இப்படி கருப்பாகவும் கர்ண கொடூரமான குரலாகவும் படைத்துவிட்டானே என்று மனம் என் பலமுறை எண்ணி மன வேதனை அடைந்தது. ஒரு நாள் இரை தேடுவதற்காக புறா கூட்டில் விட்டுவிட்டு இரை தேட பறந்து சென்றது. காகம் சற்று உடல் நலக்குறைவால் தன் கூட்டிலேயே தங்கிவிட்டது. அன்று மாலை நேரம். வானம் இடி முழக்கத்தோடு பெரும் மழை பெய்ய காத்திருந்தது. சற்றைக்கெல்லாம் இடியோடு கூடிய மின்னல் வெட்டியது. புறா குஞ்சுகள் தங்கியிருந்த மரத்தை மின்னல் தாக்க மரம் சட்டென தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. காகம் தன் கூட்டில் இருந்து வெளியே எட்டி பார்க்க புறா கூடு கட்டி இருந்த மரம் தீப்பற்றி எரிவதைக் கண்டது. காகம் அதைக் கண்டதும் மனம் பதறி துடித்தது. புறா தன் குஞ்சுகளை கூட்டில் அல்லவா விட்டுவிட்டு சென்றிருக்கிறது. குஞ்சுகளுக்கு பறக்கக்கூட தெரியாதே. இப்போது என்ன செய்வது? மரம் தீப்பற்றி எரிந்தால் குஞ்சுகளும் தீயில் கருகி இறந்தல்லவா போய்விடும். நொடியில் புரிந்து கொண்ட காகம் சற்றும் தாமதிக்காமல் பறந்து சென்று அசுர வேகத்தில் ஒவ்வொரு குஞ்சையும் தனி அலகால் கவ்விக்கொண்டு வந்து தன் கூட்டில் வைத்தது. பயந்து கிடந்த புறா குஞ்சுகள் காக்கை கூட்டில் அடைக்கலமானது. புறா தன் குஞ்சுகளுக்கு இரை தேடிக் கொண்டு தன் கூட்டை நோக்கி பறந்து வந்து பார்த்தபோது தான் தங்கியிருந்த மரம் தீப்பற்றி எரிவதை காண நேர்ந்தது. புறா அச்சத்தில் கீ கீ என கத்தத் தொடங்கியது. தன் தாயின் குரலை கேட்ட குஞ்சுகள் கூட்டை விட்டு வெளியே எட்டி பார்த்து, அம்மா நாங்கள் இங்கே இருக்கிறோம் என்று குஞ்சுகள் அழைத்தன. குஞ்சுகளின் அழைப்பை கேட்டு புறா காகம் இருந்த மரத்துக்கு வந்தது. குழந்தைகளே, என்ன நடந்தது? இரட்டை மேற்கோள்குறி. புறா கேட்டது. அம்மா, பயங்கர மின்னல் வெட்டியதால் மரம் தீப்பற்றி கொண்டது. சரியான நேரத்தில் சமயோசிதமாக இந்த காகம் தான் எங்களை காப்பாற்றி இங்கே கொண்டு வந்து சேர்த்தது என்று கூறியது. புறாவிற்கு அப்போதுதான் புதிய ஞானம் பிறந்தது.
நிறத்தையும் குரலையும் கேட்டு காகத்தை எவ்வளவு கேவலமாக எண்ணினேன். இப்போது காகம் மட்டும் இல்லை என்றால் என் குஞ்சுகள் தீயிற்கு அல்லவா இரையாகி இருக்கும். உண்மையான அழகு என்பது பிறருக்கு உதவுவதில் தான் இருக்கிறது என்பது புறாவிற்கு புரிந்தது. புறா காகத்திடம் வந்தது. உன்னை நான் எத்தனையோ முறை உதாசீனப்படுத்தி விரட்டியிருக்கிறேன். திட்டி இருக்கிறேன். அதை எல்லாம் மனதில் வைத்து கொள்ளாமல் என் குழந்தைகளை காப்பாற்றியதற்கு நன்றி, புறா மன நெகிழ்ச்சியுடன் சொன்னது. அன்று முதல் புறா காகத்திடம் மிகவும் நட்பாக பழக ஆரம்பித்தது.